அணில் வந்து ஒரு வீட்டில் கூடு கட்டினா என்ன பலன்? இது நிறைய பேருடைய சந்தேகமா இருக்கு. அணில் வீட்டுக்கு வரலாமா வரக்கூடாதா, இந்த மாதிரியான டவுட்ஸ்லாம் இருக்கு.
அணில் அப்படின்றது மரம் விட்டு மரம் வேகமா தாவும், ஓடும், ஓடியாரும். அப்பேற்பட்ட அந்த ஜீவராசி வந்து ஒரு மனிதனை கண்டாலே பயப்படும் கிட்டே.
ஆமா, கிட்டக்கே நம்ம கிட்டக்க போனாலே குடுகுடுன்னு ஓடும்.
ஆமா, அந்த மாதிரி சிலர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வீட்டுல அணில் கூடு கட்டியிருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே குப்பையா இருக்க மாதிரி.
ரொம்ப அழகான பதிவா இருந்தது. ஏன்னா நிறைய பேர் நீங்க டவுட் கேட்டிருந்தீங்க, அணில் வந்து வீட்டுல கூடு கட்டியிருக்கு கட்டலாமா அப்படின்னு.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில Sai Balaji அவர்கள் கிட்ட எதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணில் வந்து ஒரு வீட்டுல கூடு கட்டினா என்ன பலன்? இது நிறைய பேருடைய சந்தேகமா இருக்கு. அணில் வீட்டுக்கு வரலாமா வரக்கூடாதா, இந்த மாதிரியான டவுட்ஸ்லாம் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி,
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப சிறப்பு. சொல்லுங்க ஜி, அணில் வந்து வீட்டுல கூடு கட்டலாமா? நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த கொஸ்டினை.
எப்ப நீங்க கேள்வி கேட்டாலும் அதுல ஒரு வித்தியாசமான கேள்வியா இருக்கும்.
குரு வணக்கம்.
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான்.
ஓகே ஓகே,
எப்பயும் போல குரு வணக்கத்தை பார்த்துடலாம்.
ஷுர்.
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி கடையை நடத்த அந்த புவனேஸ்வரி வாயிலாக எல்லாரோட பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வு. இந்த இடத்துல முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட ஒரே ஒரு பொருளாது, நான் ஒரு பொருள் வந்து ஒரு பொருள் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில கஷ்டங்கள் தீர்க்கறதுக்கான பொருட்கள் இங்க இருக்கு. ஸோ நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட வந்தீங்க, நீங்க இதை பார்த்து இந்த பொருளை நான் வாங்குறேன், இதனால என் வாழ்க்கை மாறும் நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னோம்னாலே 100% உங்களுக்கு மாற்றம் இருக்கும். ஸோ அதுல நிறைய பதிவேற்றங்கள் இருக்கு. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கூட போய் பார்க்கலாம். ஸோ பயனடைஞ்சவங்கன்றது எக்கச்சக்க பேர். ஒவ்வொரு நாளைக்கும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா SRISHTI OLIயில சொந்தங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. அந்த ஒரு சொந்தமா நீங்களும் மாறலாம். ஸோ இன்னைக்கு அக்கா கேட்ட கேள்விக்கான பதில் அப்படின்னு பார்த்தோம்னா, ராமர் காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அணில் வந்து ராமபிரானுக்கு உதவி செஞ்சதா ஒரு இது இருக்கு, செவி வழி செய்தி ஒண்ணு இருக்கு.
ஐதீகம் இருக்கு. ஆமா ஆமா
அதாவது வந்து ராமர் வாழ்ந்தாரா இல்லையா அதுவே ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. அதுல அணில் அப்படின்னும் பொழுது அணில் வந்து பாத்தீங்கன்னா ராமர் வந்து வனவாசத்துல இருக்கும்போது அவருக்கு வந்து பழங்களை எடுத்து வந்து கொடுத்ததா ஒரு ஐதீகம் அதாவது சொல்லுவாங்க. அதுக்கு ராமர் தடை விட்டதுனால அதுக்கு 3 கோடுகள் இருக்கிறதா ஒரு கதை இருக்கு. ஸோ அணில் அப்படின்றது மரம் விட்டு மரம் வேகமா தாவும், ஓடும், ஓடியாரும். அப்பேற்பட்ட அந்த ஜீவராசி வந்து ஒரு மனிதனை கண்டாலே பயப்படும், கிட்டே ஆமா ஓடிடும்.
ஆமா, கிட்டக்கே நம்ம கிட்டக்க போனாலே குடுகுடுன்னு ஓடிரும் அது.
அதோட வால் வந்து புசு புசுன்னு இருக்கும்.
ஆமா
ஸோ அந்த அணிலோட அந்த வால் பகுதியை வந்து அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெயிண்ட் ப்ரஷ்ஷுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஓவியமே அவ்வளோ அழகா வரும், மெல்லீஸா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ அதெல்லாமே பண்றதில்லை. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அழகா தத்ரூபமா நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்ற நிலை வரும்பொழுது தான் ஒருத்தவங்களோட வீட்டில் அணில் கூடு கட்டவே ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களோட வீட்டு பாத்ரூம்ல எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல அணில் கூடு கட்டி குட்டிகள் போட்டு அந்த இடத்துல இருந்து அது இதுவாயிடுச்சு. ஆனா அந்த வீட்டில் இருந்தவங்க நல்லா செல்வா கூட மாறினாங்க, அந்த இடமே மாறி போச்சு. ஸோ அந்த மாதிரி சிலர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் வீட்டில் அணில் கூடு கட்டியிருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே குப்பையா இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி களைச்சி விட்டுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கலைக்க கூடாது. ஏன்னா மரங்கள்ல மட்டுமே தேடி தேடி பொந்துகள்ல மரங்கள்ல கட்டக்கூடிய ஒரு ஜீவராசி அதுக்கு வந்து ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டா இருக்கு, இந்த வீட்டு நபர்கள் நம்மளை எதுவுமே பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
எப்படி ராமன் கிட்ட வந்து அது அணுகுச்சோ அதே போல நம்ம வீட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்ற ஒரு ஐடென்டிட்டி மாதிரி தான் அந்த அணில் வந்து நம்ம வீட்டுல கூடு கட்டுது. அதனால அந்த கூடு கட்டினாலே நீங்க முடிவு பண்ணிக்கலாம், நம்ம வீட்டுல செல்வ செல்வாக்கு வரப்போகுது, நம்ம நிலை மாறப்போகுது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு நெல் கதிர்கள் வைக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான தானியங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் அந்த இதில் வைக்கலாம், தண்ணீர் வைக்கலாம்.
பழங்கள் கூட.
அது குடும்பத்தோட இது பண்ணிட்டு அது போயிடும். ஏன்னா குட்டிகளுக்கு அது பால் கொடுத்துட்டு அது பாட்டு கூட்டிகிட்டு போயிடும். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அணில் வீட்டில் கூடு கட்டிச்சுனாலே நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, நல்லதெல்லாம் மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் மாறப்போகுதுன்னு அர்த்தம்.
சிறப்பு. ரொம்ப அழகான பதிவா இருந்தது. ஏன்னா நிறைய பேர் நீங்க டவுட் கேட்டிருந்தீங்க, அணில் வந்து வீட்டுல கூடு கட்டியிருக்கு கட்டலாமா அப்படின்னு. ஒரு சிறு சந்தேகம் கூட உங்களுக்கு வேண்டாம். அணில் வீட்டுல கூடு கட்டினா நல்ல ஒரு வளர்ச்சி தான் உங்களுக்கு ஏற்படும், நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ரொம்ப சிறப்பா சொன்னீங்க ஜி, நன்றி.
நன்றி.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.